Welcome back R R couple. இன்றைக்கு sivan விரதம். அதோட இன்றைய லீவ் வேண்டபடியாக ரூபினா தான் இன்றைய சமைக்க போதும். அதோட முக்கியமான விடயம், ரூபினாண்ட அம்மாவுக்கு இன்றைக்கு ஒரு கண்ணில் ஆப்ரேஷன் செய்ததால் சமையல் ஃபுல்லாகவே இன்றைய ரூபினா தான். நான் இப்போ தான் கடையில் போய் தோடம்பழம் பண்ணிக்கின்னு வந்திருக்கிறேன். ரூபினா எப்படி சமைக்க போகுதுன்றத ஒரு பார்ப்போம். ரூபினா என்ன செய்கிற?
பார்த்தா என்ன மாதிரி தெரியுது? சமைக்குது.
சமைக்கிறேன். என்ன கறி?
சாம்பார் காய்ச்சியாச்சு.
சாம்பார் காய்ச்சியாச்சோ?
எஸ், பார்த்தீங்களா சாம்பார்
இது எப்போ காய்ச்சி நீங்கள் சாம்பார்?
இப்போதான். நீங்க கடைக்கு போனீங்களா?
ஆ
அப்ப காய்ச்சிட்டேன். அடுத்து பாருங்க, சலாட் செஞ்சுட்டேன். நல்ல டேஸ்டா இருக்கும் குக்கும்பர் சலாட். இதை சலாட்டை காட்டுங்க.
ஓகே. சலா வெங்காய சாம்பலா?
சலாட் சலாட்ன்றது இல்லை, இது குக்கும்பர் நல்லா இருக்கும்.
ஆ, வெங்காயம் எல்லாம் போட்டு செய்திருக்கேன். என்ன
ம் அது மற்ற இப்போ கத்திரிக்காய் வெள்ளைக்காய் செய்யப்படும்.
கத்திரிக்காய் வெள்ளைக்கறி.
இந்த இதுதானே sivaraththiri தானே, அப்போ மிரக்க
ஓ எஸ். வேறு இந்தாங்க தோடம்பழம் சரியான விலை, அம்மாவுக்கு கொடுக்கலாம். வேணினா ம்
ஆ வேண்டி வந்தீங்களா? நன்றி. அம்மா கொஞ்சம் ஜூஸ் போட்டு தாரே.
ஓ, எனக்கும் ஜூஸ் போடுங்க, அப்படியே அம்மாவுக்கும் ஜூஸ் போடுங்க.
சரி வா, நான் இதை வெட்டி வச்சுட்டு போட்டு தரேன்.
ம் சரி, நான் வெளியில் நிற்கிறேன், நீங்கள் ஜூஸ் போட கொண்டாங்கண்ணே.
ம் ஜூஸ் ரெடி. என்ன உதயம் வீடியோ எடுக்கிறீரே? ம் பாய்.
நன்றி. வார் வாரம் வார். எல்லாம் ரெடி. என்ன
ஓ வெங்காயம் எடுத்துட்டு வா. சாம்பாருக்கு அம்மா சூப் கடி போடலாம் பாத்தியா?
சாம்பார் இருக்கா?
கடி ஓ அவனுக்கெல்லாம் முறைப்பு புறப்ப தானே வரும்.
இது என்ன பொரிக்க போறீங்க?
இல்ல இது இது வெள்ளை கறிதான்.
கத்த கத்திரிக்காய் வெள்ளைக்கறிக்கு தாளிக்க போகிறீங்க.
இல்ல வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு அவிய விட தானே வேணும்.
அப்போ ஆ
வெங்காயம்
ம்
பச்சை மிளகாய்
ம்
வாசத்துக்கு இப்போவே கொஞ்சம் கருவேப்பமில்லைய போடும்.
ம்
அடுத்தது கத்தரிக்காய்.
எல்லாத்தையும் உடனே போடுறீங்க.
யா வாழைக்காய் மட்டும் போய் நான் மறந்துட்டேன்.
அப்போ என்ன சார் அப்படியே வச்சு வெட்டுங்க. நான் படித்துட்டு.
ஆ இல்லை இல்லை வெட்டு. எனக்கு வாழைக்காய் வெட்டு தெரியாது. என்ன வெட்டுறது? இப்படி வெட்டுறது வாழைக்காய் எப்படி வெட்டுறது?
ஓ வாழைக்காய் வாழைத்தோட உரிக்கணும் முதல்.
அதுதான் செய்கிறேன். எனக்கு சமைக்க தெரியாத நான் ஜென்ரல் நாலேஜ் இருக்கு.
ம் நிப்பாடி விடுங்க.
சித்தி கிளி வேண்டாம் பாய்.
கிளியை ஏற்கனவே ரெண்டு கிளி நிற்கிது.
என்ன உரிக்க வாழைக்காய் கொஞ்சமா வந்துட்டு
ஒரு வாழைக்காய் காணுமோ?
காணும். நீங்க இது சாப்பிடவே மாட்டீங்க. அதுவும் நான் செய்யறது இன்றைக்கு எல்லாரும் பட்டினிங்க தெரியா ஏதோ செய்யுது. ரைட்.
ம் சித்தி ஏதோ செய்கிறாங்க.
தண்ணி
சித்தி சோயா மீட் ஏதாவது வைக்க போகிறாங்க.
விடு. அதான் தண்ணி ஊத்தப்ப
வாழைக்காய் வெட்டியாச்சு.
அது கத்தரிக்காய் அவிஞ்சு சொல்லிட்டு வாழைக்காய் போய் டக்கு டக்குன்னு வெட்டி போட்டு போட்டு விட்டுரு. அவன்தான் எரிஞ்சு போச்சு. அம்மாக்கு என்றைக்கு அவதான் வடிவில்லாம சமைக்கிறா. நான் டக்கு டிக்கன்னு சமை.
ஒரு ஒரு சாம்பார் வச்சு ஒரு வெள்ளைக்கறி.
ஓ இவைய மாதிரி நூற்றெட்டு கறி என்னடா காய்ச்சி கொண்டு நிற்கிறாள். இந்தியாக்காக கூட சாம்பார் தான் செய்கிறேன். நீ பாக்குறீங்களா?
பார்க்குறேன்.
யாழ்ப்பாண ஆகல பத்து கறி ஒரு சோறு சாப்பிடுறது.
ம் மறக்கிறது.
அதுதான் ஒரு ஒரு சோறும் ஒரு சாம்பாரும் ஒரு பொரியல். அவ்வளோதான். ஆமே.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற இந்தியா நண்பர்கள் அவங்க சொல்கிறது சரியா அப்படின்னு சொல்லுவோம்.
ஏ நான் எவ்வளோ வீடியோவில் பார்த்துருக்கேன் நான்.
என்ன
அவ பெருசா என்ன மினக்கட்டு சமைக்க மாட்டேன். ஒரு சாம்பார் ரசம் பொரியல் அவ்வளோதான்.
ஏய், வீடியோ எடுக்க முடிஞ்சா இந்த க- கத்திரிக்காய் என்னோட தாரி எழுதுற.
இல்ல, நான் செய்யறேனே. உமாக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியுமா? எனக்கும் தெரியும். இவ எல்லா கிரெடிட்ஸையும் தான் எடுக்கிறதுக்காண்டி என்ன சமைக்க முடியும்?
இல்லக்கா, வீணா இல்லை. நீ இது அடுப்பு எனக்கு சும்மா வர போதாது.
அது தேவை. கேஷ் ஒரு நாள் போனா பிரச்சனை.
இன்றைக்கு ருவினா வீட்டை நிற்கிறபடியே ருவினா தான் ஃபுல்லாக சமையல் என்ன?
யாஸ், அவ என்ன விடுறே இல்லை. அதனாலதான் இன்றைக்கு சண்டை பிடிச்சி சமைக்கிறேன்.
இன்றைக்கு சாம்பார் என்ன வேற என்ன பார்ப்போம் என்ன.
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
சரி, நீங்கள் செய்து இருக்கணும், டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். எனக்கு ஒரு கரண்டி தான் இதில் கட்ட நல்லா ஆவி போகுது, நல்லா சூடாக தான் இருக்கு.
டேஸ்ட் பண்ணிட்டு என்ன பேசாத மாப்பாய்த்தான்.
பேச மாட்டேன்.
மேக்கி இல்லாம கேக்குமா?
நல்லா கேட்கும், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கா?
ஆ, சும்மா போய் சொல்லு.
நல்லா இருக்கு, உண்மையாக தான் நல்லா இருக்கு.
சலாது
எது சலாது?
இந்த குக்கும்பர்.
இதா?
ம்,
இதே நம்ம டேஸ்ட் பார்க்குறது.
சும்மா சாப்பிடு.
பச்சையாக சாப்பிடலாம்.
ஓ, உரைக்கு பா,
ம்,
உரைக்கும் உப்பா இருக்கும்.
அதுக்காக தான் இதை மட்டும் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். அது வெள்ளரிக்கா இல்லோ?
ஓ, அதான் குக்கும்பர்ன்றது.
அப்படியா?
என்ன ஃப்ரிட்ஜு பாய்.
இந்த பாய்.
இவாதான் மெயின் குக், மெயின் குக்.
ஆ தெரியல.
கீரை இது இது எடுத்துட்டீங்களா?
ம், ஓ அடுத்தது
இந்த பிரிட்ஜு போக மீன் கிடக்குது.
இவ்வளோ நேரம் ஃப்ரிட்ஜ் போட இல்லையா?
ம், இப்போதான் மரடி நாங்கள் அடிக்கிறது.
போன் விழுந்துடும் கவனம்.
சித்தி பண்ண மோத காலம் அங் அங்கே வேணும்.
ஏன் அங்கே அங்கே ஊற்றி அடிக்கிறோம் தள்ளுங்க. இது என்னடி இது?
ஏ நான் கழுவுவேன், நீ பையன்.
ஒரு மாதிரி நான் தேத்தண்ணி குடிக்கிறேன்.
இவ சாப்பிடுவேன் விடிய.
என்ன சாப்பிடு
விரதம் தானே
இல்ல
சோறு
சிவராத்திரி.
இங்க ஏதோ இங்க ஏதோ விருந்து காக்கள் வர்ற மாதிரி விடிய சாப்பாடு சாப்பிடாம நிக்கிறா.
இல்லை இல்லை இல்லையடி.
என்ன பிரச்சனை? ஏன் சாப்பிடல?
நானா பா பா ரொட்டி எடுத்துட்டு கடைக்கு போனேன். இல்லை அப்போ எங்கம்மா தண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி தண்ணி நிற்கிது.
ம் ஏதோ அப்ப தண்ணி பத்தல வேணும்.
வத்த வேணும்.
சரி அப்ப கூச்சி ஊத்துவோம் பத்தாட்டு.
சட்டியை நேராக துணியை வெள்ளை கரைக்கு பாலும் விடைன்னு இருந்துச்சு.
ஏ
இது சா சொதி மாதிரி
ஊதுன போ ஊதுன போ. என்ன வடி வடிச்செடுக்க போறீங்களா நீ?
துணியை த இல்லை துணியை தனி மித்துறதுக்கு
அப்ப கொஞ்சம் தண்ணிய கொள்ளி எடுப்போம்.
இல்லை. வத்த நேரம் செய்யணும். அதுதான் இப்படி தண்ணி விடுறது இல்லை. ம்
ஆனா இதுதானே எனக்கு சத்து.
இந்த ஜூஸ்
ஏ
நீங்க குடிக்க இல்லையா?
எனக்கா
நீங்க குடிக்கவே இல்லை போல இருக்குது.
அது பிரச்சனை நல்லா இருக்கு. இப்படி
ம்
இவ்வளோ நேரம் குடிக்காம இருந்த நீ
இவருக்கு நான் ஊத்தி குடிக்க, இவர் கொஞ்சத்தை குடிச்சிட்டே தான்.
நல்லா இருக்கு.
சோழனை பொரிக்கவும் சலாட் பண்ணி வைக்க போகிற போகிறீங்களே.
இதுதான் எங்களோட சித்தி, பேர் ரீசா ராணி.
ஆ
நீ கீழே காட்டிட்டீங்க.
ஓ
இந்த மஞ்சள் நல்ல மஞ்சள் என்ன வெளிநாடா?
ஓ வசதி அனுப்பினேன்.
அதுதான் நல்ல பால் விடாட்டா?
காட்டுவோம் கொஞ்சம் பார்த்தாட்டும்.
ம் வட்டட்டும் வட்டட்டும்.
இந்த பால்
அடி சாக்லேட் சாப்பிட போறீங்க?
இல்லை
நான் சாப்பிட போறேன்.
இனி மதியானம் சாப்பிட்ற நேரம் வாங்க.
இல்லை உமாக்கு அந்த இது தரட்டா?
என்ன
ஞாங் ஞாங் சாப்பி கொண்டு இருக்க அண்ணாஸ்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வேணுமா?
வேணாம்,
அப்பப்போ இது எனக்கு பிடிச்ச சாக்லேட். சொல்லு கழுவ கத்திரிக்காயில இருந்து தண்ணி வந்துட்டே இருக்கு. என்ன செய்யறது?
கொஞ்சம் தண்ணியை வடிச்சு விடுங்க. அடி அவை கத்திரிக்காய் அவிஞ்சிட்டு தானே?
வார்த்தாச்சு. இத உண்மையான ப்ரொஃபஷனல் சமையல்காரரும் பார்த்தா பேசுவீங்க போயிட்டு.
ம் ஏன்
இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சமைக்கிறேன். எனக்கு உண்மையாவே சமைக்க தெரியாது.
என்ன எல்லாத்தையும் போட்டு அவிச்சு போட்டு பாலை ஊற்றி விட சரி.
ஏ அவ்வளோதான் நான் செய்கிறேன்.
உப்பும் புளியும் போட்டு பாலை வச்சு பாலை ஊற்றி போட்டு வெள்ளைக்கறி.
எனக்கு ப்ரொஃபஷனலாக சமைக்க தெரியாது. இப்ப நாங்கள் பாலை ஊற்றுவோம். ஆனா சில பேர் குக்கிங் சேனல் செய்ய கும்மிய பார்க்க ஆசையா தான் இருக்கிறது. நல்லா செய்யும்.
ம் ஃபுல்லாக விடுங்க.
ஃபுல்லாவோ
ஓ கிடந்து என்னது
சொதி மாதிரி வந்துடும் பையன். இது என்ன கறியா இல்ல என்ன குறைய அடுப்பே ஓப்பன் போட்டு.
இது? வெள்ளைக்கறி தானே, பால் கறி. அப்படின்னா பால் மிதக்கணும்.
இதை உண்மையாராவது பார்த்து பேசாதீங்க, சத்தியமா செய்ய தெரியாது. சும்மா ட்ரை பண்றேன்.
உப்பு புளியெல்லாம் விட்டாச்சு.
உப்பு புளியும் இருக்குதா? உப்பு மட்டும்தான் உப்பு போட்டுட்டேன். எதுக்கும் போடும் காணுமா?
காணுங்க காணும்.
ஆ, ஒரு நாளைக்கு உப்போட சாப்பிட்டா என்ன
ம் அதான்
எல்லாம் பழகுறாங்க. தெரியாத ஒன்றையும் இருக்கக்கூடாது. அப்படியே
கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு.
ஓ கருவேப்பிலை எடுத்துக்கணும்.
ஐயா செல்வாக்கா சொன்ன மாதிரி முட்டை சொல்லி முட்டையை போட்டா முட்டை சொல்லி தான்.
இங்க என்னவோ கொதிக்கிறது.
அதான் போய் போய் வாங்க நேமா
ரூமில் ஏதோ உள்ள கிடக்குது.
அவியல்
அங்கே இருக்கிறது டெம்பரரி, தற்காலிகமாக போடப்பட்டிருக்கிற கிச்சன்.
கருவேப்பிலை.
ரவீனா, எனக்கு மஞ்சள் தேவை, கொண்டு வா.
ம் இதால தரட்டே சித்தி அச்சா புள்ள
மஞ்சள் ஒரு குடிக்கிற துணி ஒரு வாரம்.
இல்லாடி வா.
இதே மாதிரி துணி குடிக்கிற துணியை.
வெற்றி அம்மாச்சி.
ஆமாம்மா, ருவினா சமைக்குது பார்த்தீங்களே,
ஐயா, அம்மா அம்மா.
அவ சொல்லு அவ சொல்லுவா பிறந்ததுக்கு அவள் இந்த சமைக்க.
இந்த செடியா இருக்கா தூக்கி கொண்டு போய்.
பால் கறி சொதிக்கறியாக மாறிக்கொண்டிருப்பதை பாருங்கள்.
நல்லா இருக்கு வீடியோவுக்கு.
அப்பா தான் பேசுவேன், நீர் பேச மாட்டேன்.
ம்,
அப்பா கொஞ்சம் உப்பை போட்டு விட்டா சரி, உரைப்பா இருந்தா தின்னு.
அவருக்கு உப்பு வேணும் என்ன?
ம்
sivaraththiri விரதம் இருக்கிறார்கள் அனைவருமே வந்து சேஃப்டியாக இருக்கு எடுத்து சொல்ல. நீங்கள் போக போகிற இடங்கள் வந்து அதிகமான ஆட்கள் நடமாட்டம் கொண்ட இடங்கள் தான். இப்போ கோயிலாக இருந்தாலும் சரி, ஏதாவது இடங்களாக இருந்தாலும் சரி, போகிறது கொஞ்சம் போகிறது போகிறது வரதெல்லாம் கவனமாக இருந்து கொள்ளுங்க.
களவுகள் கூட நடக்கும்.
களவுகள் நிறைய போகிறத நாங்கள் அதிகமாக பத்திரிகையில் பார்த்துருக்கிறோம். அடுத்த நாள் செய்தி கூட அப்படி தான் பெறுறது. நாங்கள் நிறைய பார்த்துருக்கிறோம், அதனால சொல்கிறோம் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க.
அதுவும் மழை.
மழை வர மழை வர வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்களும் ப்ரே பண்ணி கொள்கிறோம். சரி, அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள். பாய்.
பாய். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட பிராங்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்னு நம்புறோம். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, அதுக்கும் thanks.
Okay, bye.